ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி நான்காவது பாசுரம். ஆட்சிமார்களும் ஆயருமஞ்சிட பூத்த நீள்கடம்பேறி புகப்பாய்ந்து வாய்த்த காளியன் மேல் நடமாடிய கூத்தனார்வரில் கூடிடு கூடலே. ஆட்சிமார்களும் ஆயரும் அஞ்சிட பூத்த நீள்கடம்பேறி புகப்பாய்ந்து வாய்த்த காளியன் மேல் நடமாடிய கூத்தனார்வரில் கூடிடு கூடலே. ஆட்சிமார்களும் ஆயரும் அஞ்சிட பூத்த நீள்கடம்பேறி புகப்பாய்ந்து. காளிய மர்தனத்துக்கு முன்னாடி, காளிய நர்தனத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை சொல்கிறார். அந்த அந்த பொய்கையை சுற்றி ஆட்சிமார்களும் ஆயர்களும் நிற்கிறார்கள். இவன் பூக்கள் நிறைந்த உயர்ந்த கடம்ப மரத்தில் ஏறி அந்த பொய்கையில் குதிக்கிறான் கண்ணன். ஏன்னா அந்த பொய்கையில் ஒருத்தர் ரொம்ப நாளாக குளிக்கலை, குதிக்கலை. காரணம் என்னன்னா காளியன் என்கிற அந்த பெரிய நாகம் இருக்கிறது, அது விஷத்தை கக்கி கொண்டு இருக்கிறது. அதனால் அந்த தடாகத்திலேயே த தண்ணீர் இல்லை, நான் விஷம் கலந்த நீர் தான் இருக்குது. அப்படி அப்படிப்பட்ட நீர் அது. அதில் யாரும் குளிக்க மாட்டான். இதில் குளிக்கிறான், குதிக்கிறான் இந்த பையன். நீள்கடம்பேறி உயரமான கடம்ப மரத்திலேருந்து அப்படி பாயறான் தண்ணிக்குள்ளே. அதனால் ஆயர்களும் ஆட்சிமார்களும் பயப்படுகிறார்கள், அஞ்சும்படியாக நடக்கிற காரியம். புகப்பாய்ந்தாயிட்டான். அதுக்கப்புறம் வாய்த்த காளியன் மேல் நடமாடிய, வாய்த்த காளியன், அந்த தடாகத்திற்கு அந்த பொய்கைக்கு காளியன் தான் உரிமை சொந்தக்காரன் அப்படியாக வாய்த்து விட்டானோ. அவன் பேரே காளியன் பொய்கைன்னே ஆயிடுச்சு. அப்படி அவன் பேராலேயே அந்த பொய்கை அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட காளியன் மேல் அவனுடைய படத்தின் மேல் நடமாடிய கூத்தனார், கூத்தனார் குடமாடு கூத்தன், கூத்துகள் செய்கிறவன், நடனமாடுகிறவன், அவன் வரில் என்னை மணப்பதற்கு வந்தால், என்னை அணைப்பதற்கு வந்தால், என்னை ஏற்றுக்கொள்வதற்கு வந்தால், இப்படிலாம் சேர்த்துக்கலாம் நம்ம. கூடலே கூடல் தெய்வமே கூடிடு என்னையும் அவனையும் சேர்த்துவை. அதாவது இங்கே ஆண்டாள் தன்னோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி இருந்தால் அவன்லாம் இப்படி இருக்கணும். யார் என்னை மனம் புரிந்து கொள்ள வரக்கூடிய ஆசாமி இதெல்லாம் இருக்கணும். யார் இவெல்லாம் கிருஷ்ணனும் பகவான் பகவானும் தான், வேறு யார் இருக்க முடியும்? பாசுரத்துலேருந்து இது தெரியுது. பாசுரம் படிக்கலாமா? ஆட்சிமார்களுமாயருவஞ்சிட பூத்த நீள் கடம்பேறி புகப்பாய்ந்து வாய்த்த காளியன் மேல் நடமாடிய கூத்தனார்வரில் கூடிடு கூடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய.